உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவிஞர் Sivabharathi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நீண்ட நாட்களாக எந்த வீடியோவுமே வெளியிட முடியல. கிட்டத்தட்ட நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஸோ இப்போ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக எல்லோருக்கும் ஒரு சிறப்பான ஐந்து புது கவிதைகள் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடும், பாடி தொலையும்.
தின்று முடித்த பின் தூக்கி எறியும் வாழை இலையைப் போல தேவை என்றால் பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்ததும் பாதியில் பிரிந்திடுவார்கள் போலி நண்பர்கள். அகராதியாக நான் இருந்தேன், என் வாழ்வில் நீ தீராத பக்கங்களானாய். வெறும் வெள்ளை காகிதங்களாய் இருந்த என் வாழ்வில் புது புது திருப்பங்களை நிரப்பினாய். தலை குனிந்து படித்தால் தலை நிமிரச் செய்யும் புத்தகம். துரோணன் கேட்டான் என்று ஏகலைவன் கட்டை விரலை அறுத்தான். வெட்டப்பட்டது வெறும் விரல் அல்ல, கல்வித்தாகம். பிறை நிலாவைப் போல தோன்றி தோன்றி வாழ்ந்ததும் தேயுதடி நான் உன்மேல் கொண்ட ஒருதலை காதல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்து என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன டாப்பிக்கில் கவிதை எழுதலாங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல்
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.